ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் விமர்சகருமான சமூக ஆர்வலர் மிஸ்டர் சுமன் அவர்களை பேட்டி. சார், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ எப்படி இருக்கீங்க?
நல்லா. ம்.
ஜெயிச்சிருக்கு அது, இதை பற்றின உங்கள் கருத்து என்ன சார்?
ம். திமுக நல்லாட்சி நடத்தி மக்கள் மனதின் நன்மதிப்பு பெற்றதால அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறதா, அல்லது உண்மையிலே மக்களின் அறியாமைத்தன்மையால இவங்களுக்கு ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கான்னு தெரியலம்மா.
சார், இப்போ திமுக ஆட்சி நல்லாட்சி இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, நல்லாட்சி இல்லைன்னு நான் சொல்லலையம்மா. திரு தலைவர் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில அவர் சிறப்பாக செய்கிறார், அவரோட திட்டங்கள் சிறப்பாக இருக்கு. ஆனால் அவருக்கு உட்பட்டு கிராமத்தில் அல்லது மாவட்டத்தில் நடக்கிற ஆட்சியாளர்கள், மாவட்ட ஆட்சியாளர்களோ அல்லது எஸ்பியோ டிஎஸ்பியோ அல்லது தாசில்தாரோ, இவங்க லெவலில் நடக்கிற சில, உங்கள் மொழியில் சொன்னால் லேட் ப்ராசஸ்ன்னு சொல்லலாமா அல்லது அலகழிப்புன்னு சொல்லலாமா, இந்த மாதிரியான விஷயங்களை ஆட்சியாளர்கள் மேலே ஒரு மாதிரியான விரக்தி உருவாகுது இல்லை? எங்களை மாதிரி விமர்சனத்துக்கு சில விரக்திகள் உருவாகுதுமா. இப்போ எங்கள் அப்பா அம்மாலாம் போய் கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பேசிட்டு போயிடுறோம், இல்லை நல்லாட்சி தான் பேசிட்டு போயிடுறோம். ஆனால் எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ இல்லை என்னோட ரிலேஷனை பாதிக்கப்படும் போது தான் எங்களுக்கு அது தெரியுது, இல்லை ஆட்சியில் எங்கேயோ குறை இருக்குது, நம்ம சொல்கிறத சுட்டி காட்டுறோம், அதை நேர்மையாக நாங்கள் சுட்டி காட்டுறோமா?
சார், ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற மிஸ்டேக்கு எல்லாமே மொத்தமும் தப்புன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்மா. ஏதோ ஒரு இடத்துல நடக்குதுன்னா அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை எங்களை மாதிரி அரசியல் விமர்சகருக்கும் சமூக ஆர்வலருக்கும் அந்த பொறுப்புணர்வோடு இருக்குமா? எப்படி உங்களோட பொறுப்புணர்வு ஒரு மீடியாவை நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்களோ அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்குமா? நாங்களும் சமூக ஆர்வலராக சில விஷயங்களை சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்குது. சுட்டி காட்டுறதுக்கும் குறை சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குமா? நான் சுட்டி காட்டுறேன்.
எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
இப்போ எலெக்ஷன், பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னே தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு நல்ல விஷயங்களை நல்ல செயல் திட்டங்களை கொண்டு வந்தாருமா. மகளிர் உரிமை திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாருமா. அதை உங்கள் மனசில் வச்சுட்டு சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு உங்கள் ஊரில் அது வந்திருக்குன்னு நினச்சி பாருங்கள். இதை நான் உங்ககிட்டே விட்டுறேன். ஆனால் அதுக்கப்புறம் நடந்த எம்பி எலெக்ஷனில் ஆக்சுவலி திமுக வின் பண்ணுது. அப்போது நல்லாட்சி நடக்குதா அல்லது மக்களின் மனநிலை புரியலையான்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குதுமா. ஆனால் எனக்கு கிடைக்கல, எங்கள் வீட்டில் யாருக்கும் கிடைக்கலம்மா. அப்போ நாங்கள் என்ன நினைப்போம்?
கண்டிப்பா அது பேடு அப்படின்னு தான் நினைப்பீங்க.
அவ்வளோதாம்மா. இன்னொன்று எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இடைத்தேர்தலுக்கு அப்புறம் நடந்த, மேடம் கேட்ட மாதிரி இடைத்தேர்தலுக்கு முன்னே நடந்த பிரச்சனை என்ன, கள்ளச்சாராயம்மா. கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேலே இறப்பு இருக்குமா. இது யாரோட ஆட்சி நடந்தது?
சார், அவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அது இறப்பு இருந்தது, அதுக்காக நிதி உதவியும் பண்ணியிருக்காங்கல்ல.
இல்லைம்மா, நீயே தான் விற்கிற, அதை வாங்கி குடிக்கிறான், அவனுக்கு நீ கொடுக்குற. அப்போ அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குற எஸ்பியோ போலீஸையோ அரப்பன் பண்ணுறீங்க, இல்லது அவங்க பதவியிலேருந்து அவங்க விளக்குறீங்க, அவங்க குடும்பம் பாதிக்கப்படுது இல்லைம்மா. இப்போ இது வந்து பொதுமக்களோட பாதிப்பு தானே. நீ ஏன் விற்கிற? நீ விற்கிறதா தான் அவன் குடிக்கிறான். அதுக்கு 10 லட்சம் அவன் குடிச்சு சாவணும், அதுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்கல்ல.
இது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் அரசாங்கம் நன்மதிப்போடு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சார் அப்ப நீங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் சரக்கு விற்றுருங்க இல்லை விற்க வேணாம்னு சொல்லலாமா? டாஸ்மார்க்குன்னு ஒன்று இருக்குது, அது பாதுகாப்புன்னு ஒன்று கொடுக்குறீங்கம்மா. பட்ஜெட்டுக்குள்ளே சாப்பிட்றவங்களுக்கு, உழைப்பாளர் உழைக்கிறவங்களுக்கு, பட்ஜெட்டுக்குள்ளே சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்று கம்மியாக பண்ணுங்க, இல்லையா மதுவிலக்கு கொண்டு வாங்க. ஏமா உங்களோட ஆட்சியில் நீங்கள் சொல்கிற உங்கள் தலைவர், எனக்கும் தலைவர் தான், எனக்கும் முதலமைச்சர் தான்மா. அந்த முதலமைச்சர் 2021 எலெக்ஷனுக்கு முன்னே என்னம்மா சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை படிப்படியாக கொண்டு வருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை படிப்படியாக கொண்டு வருவோம்னாரு. அப்படி கொண்டு வந்தாரா? கொண்டு வரல. ஆனாலும் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. கள்ளச்சாராயம் இடைத்தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னே கள்ளச்சாராயத்துலேருந்து 50 பேர் சாவறான். ஆனாலும் மக்கள் அவங்களுக்கு திரும்ப ஓட்டு போடுறாங்க. இது நான் கட்சி சார்பற்று பேசுகிறேம்மா. என்ன மாதிரியான ஒரு பாமர மக்களுக்கும் ஒரு என்ன நினைக்கிறீங்க? எங்களுக்கு தோன்றதை நாங்கள் சொல்ல முடியும். நாங்கள் ஆட்சி குறை சொல்கிறதா நீங்கள் நினச்சிக்கிறது நாங்கள் பொறுப்பு இல்லைம்மா.
ஆக்சுவலி நீங்க குறை சொல்றதா நாங்க நினைக்கல. ஏதாவது ஒரு நல்ல கருத்து மக்களுக்கு புரியுற மாதிரியும் பிளஸ் அரசியல்வாதிக்கு புரியுற மாதிரியும் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாம்மா. இப்போது அதுதாம்மா சொல்கிறேன். நல்ல கேள்வி கேட்டம்மா நீ. அரசியல்வாதிக்கும் மக்களுக்கும் புரியிற மாதிரி விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அது சமூக ஆர்வலராக இருக்கிறதால எங்களை நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்க. ஆக்சுவலி அரசியல்வாதிகளுக்கு புரியுமா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எம்பி எலெக்ஷன் வந்து 40 தொகுதி திமுக ஜெயிக்குது. அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் நடக்குதுமா. அதிலையும் திமுக ஜெயிக்கணும் பாதி பேர் சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க சில ஐயனார்களாலே அரசியல்வாதிகளாலேயே சொல்ல முடியாத பட்சத்தில் நாங்கள் சமூக ஆர்வலராக இருக்கும்போது அரசியல் விமர்சகர் இருக்கும்போது எங்களால் மட்டும் அவங்க காசு கொடுக்காம தான் ஓட்டு வாங்கினாங்க நாங்கள் எப்படி சொல்ல முடியும்?
திமுகவுக்கு வெற்றிக்கு என்ன காரணம்?
திமுகவின் வெற்றிக்கு நல்லாட்சி காரணம்னு சொல்லலாம். அல்லது மற்றவங்க குற்றச்சாட்டு பண்ணாங்களே, திரு சீமான் அவர்களோ திரு அன்புமணி அவர்களோ அல்லது அண்ணாமலை அவர்களோ குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல, திரு எடப்பாடி அவர்கள் கூட குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல, அதுவும் காரணமாக இருக்கலாம்ப்பா. பட் ஆனாலும் வெற்றி பெற்றாங்கல்ல, மக்கள் மனசில் இடம் பிடிச்சா வெற்றி பெற்றாங்க நாங்கள் சொல்கிறோம். பட் நாங்கள் சொன்னால் இவங்க திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு தான் பேசுகிறாங்கன்னு மற்றவங்க சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணலாம், அப்போ மக்கள் ஏன் அவங்களுக்கு வெற்றி கொடுத்துட்டே இருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கன்னா அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு பணம் கொடுத்து நின்றுட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்கப்பா. இது எதுவுமே புரியல. பட் காலமும் மக்களும் தான் பதில் சொல்லணும். அடுத்த கேள்வி இருந்தால் கேளுங்க.
சின்ன டவுட்டு.
சொல்லுங்க.
சீமான் சாரும் நாங்க தான் வின் பண்ணுவோம்னு சொன்னாங்க எலெக்ஷன் அப்ப.
ஓகே
அன்புமணி சாரும் நாங்க தான் வின் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
ஓகே.
ஆனா திமுக தான் வின் பண்ணியிருக்கு.
ம் ம்
மேபி சீமான் சார் சப்போஸ் நான் வரல அப்படின்னு எலெக்ஷன் சொல்லியிருந்தாங்கன்னா அன்புமணி சார் ஜெயிச்சிருப்பாங்களா?
ம்.
இதை பத்தி உங்களுக்கு விமர்சனம் என்ன?
இல்லை, இப்போது நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னா, அதிமுக மாதிரி நாம் தமிழரும் எலெக்ஷன்லேருந்து பின்வாங்கியிருந்தா பாமக ஜெயிச்சிருக்குமான்னு கேட்குறீங்க.
எஸ் சார், அதுதான்.
Okay, great. இப்போது அவ்வளோ பெரிய வாக்கு வித்தியாசம் ஒன்றும் நாம் தமிழர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாங்கலை. தருமபுரியில் மேபி நீங்கள் சொல்கிற விஷயம் நடந்திருக்கும். ஏன்னா அங்கே அதிமுக இருந்தும் நாம் தமிழர் இருந்தும் பாமக செகண்டடும் வெறும் கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் வாக்கில் தான் தோத்தாங்க மிஸ்டர் சௌமியா மேடம். பாட்டாளி மக்கள் கட்சியோட எலெக்ஷன் கேண்டிடேட் நின்னவங்க கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோத்துட்டாங்க. மேபி நீங்கள் சொல்கிற விஷயம் தருமபுரியில் நடந்திருக்கலாம். ஒருவேளை அங்கே சீமான் நிற்காமல் இருந்திருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியோட எம்பி மிஸ்ஸஸ் சௌமியா வந்திருப்பாங்க. ஆனால் அதே இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில் நடக்குமானா நடக்காது. ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் வாங்கிய மொத்த வாக்குமே வெறும் 10,000க்கு சொற்பமானது தான். பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கினது 56,000 வாக்குகள். ஜெயிச்சவங்க வாங்கினது 1,20,000 வாக்குகள். இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சீமான் அண்ணனோ அல்லது மருத்துவர் அன்புமணி அண்ணனோ அல்லது எடப்பாடியாரோ 3 பேர் ஒன்றா சேர்ந்து நின்றுந்தா மேபி பாட்டாளி மக்கள் கட்சி வின் பண்ணியிருக்கும்.
சார், அப்ப அடுத்த எலெக்ஷன்ல பாட்டாளி தான் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டாக அது பாட்டாளி மக்கள் கட்சியோட கோட்டைமா. விக்கிரவாண்டி அப்படின்றது அந்த தொகுதின்றது பாட்டாளி மக்கள் கட்சியோட கோட்டை. அந்த கோட்டையில் ஆல்ரெடி 2019 இடைத்தேர்தல் நடந்தது. அதில் திரு எடப்பாடி அவர்கள் ஜெயிக்கிறாங்க. அப்போ முதலமைச்சராக நீடிக்கிறதுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் இப்போ திமுகவின் பணபலம் வின் பண்ணதா திரு மருத்துவர் அன்புமணியும் சொல்கிறாரு, திரு சீமானும் சொல்கிறாங்க. பட் இவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமை இருந்ததுன்னா மேபி எடப்பாடியார் ஒதுங்கின மாதிரி இவர் ஒதுங்கியிருந்தாருன்னா இவர் என்னன்னா ஒரு 2% இன்க்ரீஸ் ஆயிருக்குமே கண்டி ஓட்டு, மற்றபடி ஜெயிச்சிருக்க முடியாது. ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே டவுட் என்னன்னா, திரு அன்புமணி அவர்களோட கட்சியில் இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களுமே விக்கிரவாண்டி தேர்தலில் போயிட்டு உழைச்சாங்க. பட் அதிமுகவோட ஓட்டு பாமகவுக்கு வரல. ஆனால் 2019 பாமகவோட ஓட்டு அதிமுக போயிடுச்சு.
எதை வச்சு சார் அப்படி சொல்றீங்க?
2019 9 இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியும் 1. அதில் விக்கிரவாண்டியில் ஜெயிச்சாங்க. விக்கிரவாண்டியில் மேபி ஜெயிக்கலைன்னா அதிமுக தோத்திருக்கும், ஆட்சி கவிழ்ந்திருக்கும். அதுக்கு பாமகவோட ஓட்டு பேங்க் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதிமுக வெளியே வந்துட்டாங்க. ஐ மீன் இந்த எலெக்ஷனில் நிற்கல, பாமக மட்டும்தான் நின்றுச்சு, திமுக நின்றுச்சு, நாம் தமிழ் நின்னாங்க. நாம் தமிழ் ஓட்டு பாமக வரப்போறதில்லை, இது யதார்த்தம் தான். ஆனால் தேமுதிக ஓட்டும் அல்லது அதிமுக ஓட்டும் டெஃபினட்டாக பாமக வந்திருக்கணும். இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழும்புது.
என்ன கேள்வி சார்?
ஏன்னா 2019 அல்லது 2021 அங்கே நடந்த எலெக்ஷனில் திமுகவுக்கு ஹையஸ்ட் ஓட்டு பர்சன்டேஜ் 32% தான். ஹையஸ்ட் ஓட்டு பர்சன்டேஜ் 32% தான். ஆனால் அதிமுகவுக்கு 30% கிடைச்சது, 32% கிடைச்சிச்சு. ஆனால் இப்போ திமுகவுக்கு 62% கிடைச்சிருக்கு.
இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அதிமுகவோட ஓட்டு மொத்தமே திமுகவுக்கு தான் போயிருக்குது. ஸோ
அப்ப அவங்க காசு கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
காசு கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்றதை விட அதிமுக யாரும் பாமகவுக்கு ஓட்டு போடல, தேமுதிக யாரும் பாமகவுக்கு ஓட்டு போடல. இதுதான் திரு அன்புமணி அண்ணனும் அன்புமணி அண்ணன் கட்சியில் இருக்கிற முக்கிய பிரமுகரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதான். மாற வேண்டியது மக்களா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியான்னு தெரியாது. ஏன்னா அவங்கள சொல்லியும் குறை இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி மேலே வச்சிருக்கிற மிகப்பெரிய குறை என்னன்னா ஜாதி கட்சி அப்படின்னு தான் வைக்கிறாங்க. அது ஆக்சுவலி ஜாதி கட்சியா இல்லை, ஜாதிக்கு பொதுவான கட்சியாக முன்னிறுத்தின அன்புமணி அண்ணன் ரொம்ப போராடுறாரு. ஆனால் இப்போ இருக்கிற அரசியல் களம் வேற. திரு திருமாவளவன் அவர்கள் அவர் கட்சியை அழகாக சமூக மீடியாவிலையும் எல்லா சேனல்ஸ்லையும் ப்ரொமோட் பண்ணுறாரு. அதுக்கேற்ற மீடியா பர்சனாலிட்டியில் இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸும் அல்லது லைக் நிறைய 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 எல்லாமே வாலண்டியர்ஸ் விசிகே கட்சிக்கு நிறைய இருக்காங்க. அதுக்காக நான் அந்த கட்சியை குறை சொல்லல. நல்ல தலைவர், சிறந்த தலைவர், சிறந்த பேச்சாளர், சிறந்த போராளி. ஆனாலும் அதே மாதிரி தான் அன்புமணி அண்ணனும் சிறந்த போராளி, ராமதாஸ் ஐயாவும் சிறந்த போராளி. ஆனால் இவங்க கட்சி கடந்த 15 வருஷமாக பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிட்டே இருக்குது. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கண்டிப்பாக பாமகவின் கோட்டை பாமக தான் வரும்னு நினச்சாங்க. ஆனால் அது வரல. இப்போ இது எங்களை மாதிரியான அரசியல் விமர்சகர்களுக்கும் எங்களை மாதிரியான சமூக ஆர்வலருக்கும் இருக்கிற ஒரு டவுட் என்னன்னா, திரு ரவீந்திரன் துரைசாமி அவரும் என்ன சொன்னார்னா, சீமான் கட்சி வளரும்னு சொன்னார் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில். ஆனால் வளரல. திமுக ஓட் பேங்க் கம்மியாகும்னாங்க, ஆனால் கம்மியாகல, வளர்ந்துச்சு. அப்போ 2021லேருந்து அவங்க ரேஷியோஸ் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ ஆட்சி மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நான் ஏற்றுக்கிறேம்மா.
ஓகே சார், நீங்க சொன்னீங்கல்ல சீமான் கட்சி வளரல அப்படின்னு சொல்லிட்டு, நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல சீமான் சார் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா அவருக்கு என்ன மாதிரி அறிவுரை சொல்வீங்க?
இல்லை, சீமான் அண்ணனுக்கு நம்ம அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம தகுதியானவர் இல்லை. ஆனால் அவங்க கட்சி தொண்டர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, சமூக மீடியாவில் அல்ல ட்விட்டரு, எக்ஸலம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் நம்ம ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதை விட களத்துக்கு போயிட்டு கிராமத்தில் இருக்கிற கிளைகளில் பிரச்சனைகள் என்னன்னு சந்திக்கணும். ஏன்னா திமுக அதிமுக அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்சியை பில்லராக நிறுத்திருக்காங்க. அந்த வேலைகளை பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த கட்சி தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் அந்த வேலையை செய்யணும். நாம் தமிழ் கட்சியில் இருக்கிறவங்களும் அதை செய்யணும். மேபி திரு திருமாவளவன் அவர்களும் சீமான் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அன்புமணி அண்ணன் அவர்களும் இவர்கள் மூவரும் இதோடு சேர்ந்து விஜய் அவர்களும் கூட்டணி வைத்தால் 2026 ஒரு கொஸ்டின் மார்க்கை எழும்பும், ஒரு பிம்பம் உருவாகும். அதை தவிர்த்து இந்த மக்களையும் இந்த நாட்டையும் நல்வழிப்படுத்த இப்போ இருக்கிற திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே போதுமானதாக பரவலான கருத்தாக கருதப்படும். நன்றிமா.
நன்றி சார், வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஹாப்பியாவோ கஷ்டமாவோ பார்த்துருந்த எல்லா வியூவர்ஸ்க்கும் ரொம்ப thanks. நீங்கள் ஏதாவது கமெண்ட்ஸ் சொல்லணும், இல்லை ஷேர் பண்ணணும், இல்லை ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.
Subscribe பண்ணுங்க.
வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட இன்ட்ரெஸ்டிங்கான கெஸ்ட்டோட பார்க்கலாம். Bye bye.